கேள்வி, அன்பர்கள் தினம், காதலர்கள் தினம் என்ன வாங்கி கொடுத்தீங்க? பணம் செலுத்தி பொருள் கொடுக்கிறதா காதல்? இல்லங்க, ஒரு நல்ல பாடல் எடுத்துக்கோங்க, மனசை கழட்டுங்க. அதுல கொஞ்சம் கொஞ்சம் விஷயம் இருக்கும்ல, நேசம், பாசம், அன்பு, கடுப்பு, கோபம், கெஞ்சல், கொஞ்சல், எல்லாம் இருக்கும்ல. இன்றைக்கு எல்லாவற்றையும் அப்படியே தடவி ஒரு பாடலை கொண்டு போய் கொடுங்க. இதுவா காதல்னு கேட்டா, ஏ இதுதான்ப்பா காதல் அப்படின்னு
ஒரே ஒரு பார்வை தந்தால் என்ன தேனே, ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் என்ன மானே, ஆகாயம் ஆகாத மேகம் ஏது கண்ணே.
அப்படின்ற ஒரு பாடல் ரொம்ப பிரபலம். அந்த பாடல் கேட்கும் போது பெரிய பாதிப்பு ஏதும் எனக்கு இல்லை. அந்த வரிகள் அப்படின்ற மாதிரி எந்த வரிகள்லயும் நான் போய் விழல. ஆனா கடைசி முடிக்கும் போது ஏ அப்படின்ற மாதிரி ஒரு வரி, இன்று மோகன பாட்டெடுப்போம், அது சரி, முழு மூச்சுடன் காதலிப்போம். முழு மூச்சா படிக்கலாம், முழு மூச்சா வேலைகள் செய்யலாம், முழு மூச்சா ஓடலாம், உழைக்கலாம், முழு மூச்சா காதலிக்கலாமா? அதுதான் அழகு. முழு மூச்சா காதலிக்கணும் அப்படின்னா சத்தை கொடுத்து உயிரை கொடுத்து காதலின்றாங்க. முழு மூச்சுடன் காதலித்தல் அந்த பாடல்ல ரொம்ப அழகா இருக்கு. இன்றைக்கு காதலர்கள் தினம், முழு மூச்சுடன் காதலிப்போம்.
முழு மூச்சுடன் காதலிப்போம்.
மீனம்மா, மழை உன்னை நினைத்தால் இங்கு எனக்கல்லவா குளிர் காய்ச்சல் வரும். அம்மம்மா, வெயில் உன்னை அடித்தால் இங்கு எனக்கல்லவா உடல் வேர்த்து விடும்.